இஸ்லாமிய சமுதாயம் ஆள் பலத்தால் எடுத்துக்கொண்டால் இந்த சமுதாயத்தை போன்ற ஒரு பலம் கிடையாது. இந்த சமுதாயத்தை போன்ற ஒரு பலம் கிடையாது. பிரச்சனை சச்சரவுகளை ஏனைய மதங்களோடு ஒப்பிட்டுக் கொண்டால் இந்த சமுதாயம் ஆள் பல ரீதியாகவே ஒற்றுமைப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் ஒன்று பல ரீதி, நான் ஆள் பல ரீதியாக சொல்கிறேன். இரண்டாவது என்ன, இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய பொருளாதார நிலையை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விஷயம் இந்த உலகத்துடைய பொருளாதாரத்தை லீட் பண்ணக்கூடிய இடத்திலே இருந்தன. அதில் இன்றைய காலகட்டம் பெட்ரோலியம் மசகு எண்ணெய் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய உலகத்துடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறது. உலகத்தில் நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்தியாவை காலனித்துவம் செய்தார்கள், இலங்கை காலனித்துவம் செய்தார்கள், அரபு பிரதேசங்கள் எல்லாம் கண்டுகொள்ளாம தான் காலனித்துவம் செய்தார்கள். செய்தவர்கள் கூட அதை அவங்க பிடிச்சதும் கணக்கு இல்லாம, விட்டதும் கணக்கு இல்லாம, ஏன் எண்ணத்தை ஏற்றுமதி செய்ய அங்கிருந்து அந்த நேரத்தில் அங்க இருந்து என்னது பாலைவனத்தை தான் என்ன செய்யலாம், ஏற்றுமதி செய்யலாம். அதனால அரபு பிரதேசங்களை பெரும்பாலானவர்கள் கண்டுகொள்ளவில்லை, உஸ்மானிய கிலாபத்தையே கண்டுகொள்ளவில்லை. எதை? மக்காவை மதீனாவையும். மக்காவை மதீனாவையும் பள்ளியை மெயின்டைன் பண்றதை தவிர கண்டுகொள்ளவே இல்லை. விளங்கிட்ட இல்லைன்னா இந்த சூதிய ஆட்சியோடு எத்தனையோ பிரச்சனைகள் நடந்திருக்கும். சாதாரண பிரச்சனைகளோடு முறிந்ததற்கு காரணம் கண்டுகொள்ளல. பாலைவனத்தில் நம்ம என்னத்தை தேட, எப்படி ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் போய் ஒவ்வொரு ஊரை பிடிச்சதோ அது மாதிரி நம்ம ரெண்டு நாடை பிடிச்சுக்கிட்டு இருப்போம் என்கின்ற சிந்தனையில் இருந்தார்களே ஒழிய மற்றபடி எதுவும் செய்ய கிடைக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் அதற்கு கீழ் இந்த உலகத்துடைய பொருளாதாரத்தையே வைத்திருக்கிறான் என்பதை இன்றைக்கு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பெட்ரோலியத்தை இங்கேயா வைத்திருக்கிறான். வளைகுடா யுத்தத்தின் பொழுது வெள்ளை மாளிகை பேச்சாளர் ஒருவர் சொல்கிறார்கள், ஜினா லினுஸஹிஹ கதஅ ரப்பில்லதி ஜஅலல் பித்ரூல ஃபீ அர்தில் அரப், அரபியர்களுடைய பூமியில் பெட்ரோலை வைத்த ரப்புடைய தவறை திருத்த வந்திருக்கிறோம். வெள்ளை மாளிகையுடைய பேச்சாளர், நஊது பில்லாஹி. என்ன வார்த்தை? அரபுகளுடைய பூமியிலே பெட்ரோலை வைத்த அந்த இறைவனது தவறை திருத்த நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன நினைக்கிறார்கள்? உலகத்தை எல்லாம் லீட் பண்ணி கண்டிக்கிறோம், எங்களுக்கு கீழே தானே பெட்ரோல் இருந்திருக்கணும், இது இங்க இருக்கிற நேரத்தோடயே தெரிஞ்சிருக்க, இந்த நாட்டை விட்டுருப்போமா, இந்த நாட்டை விட்டுருப்போமா? நினைக்கவில்லை. அல்லாஹ் ஒரு விஷயத்தை மறைத்து வைத்திருந்தான். இன்னும் எத்தனையோ அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு மறைத்து வைத்திருப்பான். அது அந்த சந்தர்ப்பம் வந்தா என்ன செய்வான்? இறைவன் வெளியே எடுத்து விடுவான். பாலைவன பூமியை பார்க்கின்ற பொழுது இதை நினைச்சிருப்பாங்களா? ஒரு இன்ஜினும் இல்ல, ஒரு மோட்டாரும் இல்லாத அந்த காலத்துல பெட்ரோலுடைய தேவை உணரப்பட்டிருக்குமா? எதுவும் இருந்திருக்காது. இன்றைக்கு உலகத்துடைய பெட்ரோலின் 90, 70%, 70, 80% பெட்ரோலியம் அரபு நாடுகளுடைய கீழே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
அரபு நாடுகளுடைய கீழே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஒரு குறிப்பிட்டவைகள் தான் தென் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் இருக்கின்றன.
ஒரு குறிப்பிட்டவைகள் தான் தென் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் இருக்கின்றன.
அரபு நாடுகளுக்கு கீழ் தான் பெட்ரோலியத்துடைய அந்த மொத்த பகுதியும் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
அரபு நாடுகளுக்கு கீழ் தான் பெட்ரோலியத்துடைய அந்த மொத்த பகுதியும் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
உடனே என்ன செய்யறா?
உடனே என்ன செய்யறா?
அரபு நாடுகள் மீது அணுகுண்டு அந்த பிரச்சனை அதெல்லாம் போட்டு பெட்ரோலியத்தை என்ன செய்யறான்?
அரபு நாடுகள் மீது அணுகுண்டு அந்த பிரச்சனை அதெல்லாம் போட்டு பெட்ரோலியத்தை என்ன செய்யறான்?
ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
அப்படி என்றால் வள ரீதியாக எடுத்துக்கொண்டால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை போன்று ஒரு வளமான ஒரு சமுதாயம் கிடையாது.
அப்படி என்றால் வள ரீதியாக எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய சமுதாயத்தை போன்று ஒரு வளமான ஒரு சமுதாயம் கிடையாது.
நில ரீதியாக நீங்கள் எடுத்து பாருங்கள்.
நில ரீதியாக நீங்கள் எடுத்து பாருங்கள்.
ஒரு சமுதாய ஒற்றுமை பெறுவதற்கு நிலமும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஒரு சமுதாய ஒற்றுமை பெறுவதற்கு காரணமாக இருக்கலாம்.
உலகியல் ரீதியாக சொல்வதாக இருந்தால் மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து சைனாவுடைய அந்த வடக்கு தொங்கல், வடகிழக்கு தொங்கல் வரைக்கும் முஸ்லிம் நாடுகள்.
உலகியல் ரீதியாக சொல்வதாக இருந்தால் மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து சைனாவுடைய அந்த வடகிழக்கு தொங்கல் வரைக்கும் முஸ்லிம் நாடுகள்.
மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து சைனாவுடைய வடகிழக்கு தொடங்கல் வரைக்கும் அப்படியே எடுத்து பாருங்க, முஸ்லிம் நாடுகள்.
மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து சைனாவுடைய வடகிழக்கு தொங்கல் வரைக்கும் அப்படியே எடுத்து பாருங்க, முஸ்லிம் நாடுகள்.
உலகத்துடைய பகுதிகள் இப்படி ஒரு நாட்டுடைய ஒற்றுமை காண முடியும்.
உலகத்துடைய பகுதிகள் இப்படி ஒரு நாட்டுடைய ஒற்றுமை காண முடியும்.
அமெரிக்காவும் கிறிஸ்தவ நாடு, ஐரோப்பாவும் கிறிஸ்தவ நாடு.
அமெரிக்காவும் கிறிஸ்தவ நாடு, ஐரோப்பாவும் கிறிஸ்தவ நாடு.
ஆனால் அந்த அட்லாண்டிக் சமுத்திரம் என்ன செய்கிறது?
ஆனால் அட்லாண்டிக் சமுத்திரம் என்ன செய்கிறது?
பிரிப்பதை பார்க்கிறோம்.
பிரிப்பதை பார்க்கிறோம்.
அட்லாண்டிக் சமுத்திரம் நடுவால பிரிப்பதை பார்க்கிறோம்.
அட்லாண்டிக் சமுத்திரம் நடுவால பிரிப்பதை பார்க்கிறோம்.
நில ரீதியாக ஒற்றுமைப்படுவதற்கு முழு வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய நாடுகள் முஸ்லிம் நாடுகள்.
நில ரீதியாக ஒற்றுமைப்படுவதற்கு முழு வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய நாடுகள் முஸ்லிம் நாடுகள்.
நில ரீதியாக, வள ரீதியாக மாத்திரமல்ல, உள ரீதியாக ஒற்றுமைப்பட வேண்டும் என்றால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை போல ஆதார தன்மையுள்ள மார்க்கம் எதுவுமே கிடையாது.
நில ரீதியாக, வள ரீதியாக மாத்திரமல்ல, உள ரீதியாக ஒற்றுமைப்பட வேண்டும் என்றால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை போல ஆதார தன்மையுள்ள மார்க்கம் எதுவுமே கிடையாது.
இதை அல்லாஹ் சொன்னான்.
இதை அல்லாஹ் சொன்னான்.
நம்ம யாரை சொல்லி இந்த மார்க்கத்தை சொல்லுகிறோமோ அவன் நேரடியாக இதை சொன்னான் என்பதற்கு ஆதாரத்தோடு இருக்கிறோம்.
யாரை சொல்லி இந்த மார்க்கத்தை சொல்லுகிறோமோ அவன் நேரடியாக இதை சொன்னான் என்பதற்கு ஆதாரத்தோடு இருக்கிறோம்.
எந்த தூதரை தலைவராக ஏற்றிருக்கிறோமோ அவருடைய ஒவ்வொரு செய்கைகளையும் ஆதாரத்தோடு பாதுகாத்து வைத்திருக்கிறோம்.
தலைவராக ஏற்றிருக்கிறோமோ அவருடைய ஒவ்வொரு செய்கைகளையும் ஆதாரத்தோடு பாதுகாத்து வைத்திருக்கிறோம்.
எனவே ஒரு நம்பிக்கையின் பக்கம் திருப்புவதற்கு மிகவும் சாத்தியமுள்ள ஒரு சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம்.
எனவே ஒரு நம்பிக்கையின் பக்கம் திருப்புவதற்கு மிகவும் சாத்தியமுள்ள ஒரு சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம்.
அப்படி இருந்தும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு பலத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்றால் ரூஹானியத்தை தவிர, இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் தேவையான உயிரோட்டத்தை தவிர, மறுமை பற்றி அசையாத நம்பிக்கையை தவிர, மரணம் பற்றிய பயமில்லாத வாழ்க்கையை தவிர வேற எதுவும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு இப்பொழுது அடிப்படை தேவை கிடையாது.
அப்படி இருந்தும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு பலத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்றால் ரூஹானியத்தை தவிர, இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் தேவையான உயிரோட்டத்தை தவிர, மறுமை பற்றி அசையாத நம்பிக்கையை தவிர, மரணம் பற்றிய பயமில்லாத வாழ்க்கையை தவிர வேற எதுவும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு இப்பொழுது அடிப்படை தேவை கிடையாது.
நான் இவ்வளவு சொல்கிறேன், இவ்வளவு இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இடத்துல இருக்கக்கூடியவைகள்.
நான் இவ்வளவு சொல்கிறேன், இவ்வளவு இந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் இடத்துல இருக்க.